அதனுடைய அவங்களே மனப்பாடமா சொல்லி அதனுடைய விளக்கத்தையும் சொல்லி இன்னைக்கு உலக சாதனையை செய்திருக்காங்க. அதற்கான அவர்களுக்கு இந்த சாதனை விட கலந்து கொண்டு அவர்களுக்கு பரிசு அளித்து வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வேகமா அங்கிருந்து வெளியேறோம். அதனால தாமதத்திற்கு மன்னிக்கவும். மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சி. எல்லாரும் பாவம் வெயிட்ல இருக்கீங்க. இங்க ஒரு செட்டு போடணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அந்த செட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்றேன். இப்போதைக்கு நம்ம நம்ம எந்த நிதியிலிருந்து ஒரு கட்டடம் கட்டி கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் பள்ளிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பள்ளிக்கூடங்களை உடைய புதிய கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறார். அவருடைய பொற்கரங்களால் இன்றைக்கு நம்முடைய வைகுண்ட கோஷஸ் அரசு முஸ்லிம் பெண்கள் உரிமை பள்ளியினுடைய பகுதியிலே 6 வகுப்பறைகள் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 128 லட்சத்துல இன்னைக்கு மிக சிறப்பாக நம்ம பள்ளி கூடங்கள் கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் பெண்கள் கல்வியில மிக சிறப்பாக, குறிப்பாக சிறுபான்மையினர் நடத்துகின்ற நம்முடைய இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பள்ளிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து நேற்று கூட ஒரு ஜீவோவை வாபஸ் வாங்கியிருக்காரு. அதனால 10,000 ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கு பயனடைந்திருக்காங்க. சிறுபான்மையினர் நடத்துகின்ற பள்ளிகளிலே படிக்கின்ற பணிபுரிகிற ஆசிரியருக்கு டெட் எக்ஸாம் தேவையில்லை. அவர்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு 10,000 பேருக்கு, 10,000 ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வைத்திருக்கிறார், விடியலை தந்திருக்கிறார். அந்த வகையில இதெல்லாம் பெண்கள் படிப்பதெல்லாம் எதுக்கு கேட்டாங்க? அடுப்பு பெண்களுக்கு படிப்பதற்கு, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற காலம் போய் இன்றைக்கு பெண்கள் படித்தால் இந்த சமுதாயம் இன்னும் அதிகமாக வளரும் என்கின்ற அந்த உணர்வோடு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கான தேவைகளை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில நாம் எல்லாம் வேறுபட்டவர்கள். இன்றைக்கு அருமையான இந்தியா முழுவதும் மிக சிறப்பான ஒரு ஆட்சியை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில 6 பள்ளி கூடுதல் வகுப்பறைகள் தந்திருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொருவரையும் இந்த பள்ளிக்கு வருகிறது எனக்கு இன்னும் ஒரு உணர்வா இருக்கும். காரணம் என்னன்னா, இதோட ஒரு 10-15 வாட்டி வந்திருப்பேன். கரெக்டா ஒரு 10-15 வாட்டியாவது இந்த ஸ்கூலுக்கு வந்திருப்பேன். அந்த அளவுக்கு நீங்க ஒவ்வொரு நாளைக்கும் கோரிக்கை வைப்பீங்க. நாங்களும் எங்களால் செய்வோம். நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இங்க பள்ளிக்கு வந்திருக்கிறார், ஒவ்வொரு வகுப்பறைக்கு வந்திருக்கிறார், வந்து பார்த்தாரு. உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். நீங்க படிச்சாதான் சமுதாயம் வளரும். இன்னும் மிக சிறப்பாக இந்த பள்ளி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற தலைமை ஆசிரியர், என்னோடு வருகை தந்திருக்கிற பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள், நமது அருமையான டிஇஓ இயக்கத்தின் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட மாணவ செல்வங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து, வெயில் காலம் வந்துருச்சு. அதை விட மெயினா வந்துருச்சு. என்ன நீங்க அருமையாக படித்து எனக்கு பெருமை சேர்க்கணும்னா எப்படின்னா என்ன செய்யணும்? இந்த பள்ளியிலிருந்து தமிழ்நாடு லெவல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினது இந்த பள்ளி அப்படிங்கிற ஒரு தமிழ்நாட்டு சாதனையை நீங்க உருவாக்கி தரணும். சரிங்களா? சரிங்களா? உங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க நீங்க அந்த சான்றிதழை கொண்டு போய் நம்ம மாண்புமிகு முதல்வர்களிடம் தேடி கேட்டு உங்களை கூட்டிட்டு போய் அந்த பரிசை அவர் கையால வாங்க வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. சரியா? உங்களை கூட்டிட்டு போறேன். அதனால கண்டிப்பா இந்த வருடம் இந்த பள்ளி ஃபர்ஸ்ட் 10thலையும் 12thலையும் நம்ம வாங்க வரோம். கரெக்டா? புரியுங்களா? சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். மிக சிறப்பான இந்த நிகழ்வுக்கு எல்லாரும் வந்து வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும், குறிப்பாக பத்திரிகை துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.